டாஸ்மாக் சரக்கில் கிக் இல்லை, ஒரே போடாக போட்ட annamalai, திமுகவிற்கு ஜெர்க் கொடுத்த திருமா. தமிழக சட்டமன்றத்தில் மதுவிலக்கு சட்டத்துறை மசோதாவை அமைச்சர் முத்துசாமி தாக்கல் செய்தார். அப்போது நடைபெற்ற விவாதத்தில் அமைச்சர் துரைமுருகன், உழைக்கும் மக்கள் தனது அசதியை போக்க மது குடிக்கிறார்கள். டாஸ்மாக் சரக்கில் கிக் இல்லை, கிக்குக்காக மது பிரியர்கள் கள்ளச்சாராயம் குடிக்கின்றனர். தமிழக அரசின் மது அவர்களுக்கு சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் போலவே இருக்கிறது. வீட்டில் சுத்தித் திரியும் பூச்சி விளக்கில் விழுவது போல கள்ளச்சாராயத்தை நோக்கி மது பிரியர்கள் படையெடுத்து செல்கின்றனர். கள்ளச்சாராயத்தை ஒழிக்க ஒவ்வொரு தெருவிலும் காவல் நிலையத்தை அமைக்க முடியுமா? மதுவை ஒழிப்பது மிகவும் கடினம். குடிகாரர்களை திருந்தினால்தான் உண்டு. கள்ளச்சாராய விற்பனைக்கு துணை போகக்கூடிய அதிகாரிகளை தூக்கில் போடுவோம் என்று கூட சட்டம் இயற்றலாம். எல்லாற்றிற்கும் ஒரு நியாயம் வேண்டாமா? நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், இனி நடப்பது நல்லவையாக இருக்கட்டும் என கூறினார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், திமுகவின் முக்கிய பொறுப்பில் இருக்கும் அமைச்சர் துரைமுருகன் இவ்வாறு பேசலாமா? மதுவில் கிக்கில்லை, அதனால் கள்ளச்சாராயம் குடிப்பார்கள் என ஒரு அமைச்சர் சட்டமன்றத்தில் பேசுவது அவலம். இது வன்மையான கண்டனத்திற்கு உரியது. அமைச்சர் துரைமுருகன் இவ்வாறு கூறியது கள்ளக்குறிச்சியில் நடந்த விஷச்சாராய சாவுகளுக்கு அரசுதான் என்பதை அவரே ஒப்புக்கொண்டிருக்கிறார். டாஸ்மாக் கடைகளில் கிக்கில்லை என்று சொல்லும் போது அந்த அளவுக்கு தரம் இல்லாத ஒரு டாஸ்மாக்கை தமிழக அரசு ஏன் நடத்துகிறது? கள்ளச்சாராயத்திற்கு குடிகாரர்கள் அடிமையாகிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் மது கொண்டு வரப்பட்டது. டாஸ்மாக் மூலம் தமிழக அரசுக்கு நாற்பத்தைந்தாயிரம் கோடி வருமானம் வருகிறது. மக்களே குடியை விட்டாலே தவிர வேறு எதுவும் வழியில்லை என்று துரைமுருகன் சொல்கிறார். அப்படி என்றால் தமிழக அரசு எதற்காக இருக்கிறது? கள்ளச்சாராயம் காய்ச்சினால் பத்து லட்சம் ரூபாய் அபராதம் மற்றும் ஆயுள் தண்டனை என்ற சட்டம் வெறும் கண்துடைப்பு நாடகம். தமிழக அரசு டிஸ்மிஸ் செய்ய துரைமுருகன் பேசிய இந்த கூற்று போதும் என கூறியுள்ளார். இப்படியான நிலையில் மது ஒழிப்பை குறித்து விசிக தலைவர் திருமாவளவன் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் ஆதரித்து ஜூலை நான்கு ஐந்து தேதிகளில் விசிக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடும். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவிலும் பல பேர் கள்ளச்சாராயத்தினால் இறந்திருக்கிறார்கள். இந்த பிரச்சனைக்கு ஒரே தீர்வு, ஒரே வழி மதுவிலக்கு அமல்படுத்துவதுதான். தமிழக அரசின் மது என்றும் தீர்வு வராது. நச்சு சாராய சாவுகளால் வரும் இறப்புகளை விட சட்டப்படி தமிழக அரசு விற்பனை செய்கிற மதுபானங்கள் மனித வளத்தை பெருமளவில் சேதப்படுத்தும். இளைஞர்கள் ஆற்றல் இழந்து செயலிழந்து பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த பாதிப்புகள் தேசத்திற்கு பெரும் பின்னடைவை தந்துள்ளது. ஆகையால் தமிழக அரசு நினைத்தால் மட்டும் போதாது, இந்திய அரசும் மதுவிலக்கு கொள்கை குறித்து பரிசீலிக்க வேண்டும் என கூறியிருந்தார். இருப்பினும் பாஜக மாநில தலைவர் annamalai பூரண மதுவிலக்கு அமல்படுத்துவது என்பது சாத்தியமில்லாதது. ஏனென்றால் தமிழ்நாட்டில் நிறைய பேர் குடிபோதைக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். அவர்களுக்கு மறுவாழ்வு மையம் அமைக்க வேண்டும். படிப்படியாக டாஸ்மாக் கடைகளை மூட முடியும். கள்ளுக்கடைகள் திறக்கப்படுமாயின் மது ஒழிந்து விட முடியும். தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் மூன்று ஆண்டுகளில் முழுவதுமாக மதுக்கடைகளை மூடிவிடலாம். முதல் ஆண்டில் மூன்றில் ஒரு பங்கும், இரண்டாம் ஆண்டு மூன்றில் இரண்டு பங்கு கடைகளையும், மூன்றாம் ஆண்டு பூரணமாக மதுவை ஒழித்துவிட முடியும் என்று தெரிவித்திருந்தார். ஒருபுறம் திமுக அமைச்சர் துரைமுருகன் மதுவில் கிக்கில்லை, அதனால்தான் கள்ளச்சாராயம் குடிக்கப் போகிறார்கள் என்று கூறுகிறார் எனவும், மறுபுறம் அதே திமுக கூட்டணியில் உள்ள எம்பி திருமாவளவன் முதல்வரிடம் கோரிக்கை வைக்காமல் பொதுவெளியில் பூரண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என்று கூறுகிறார் எனவும், திமுகவில் உள்ள துரைமுருகனுக்கும் திருமாவளவனுக்கும் கருத்துகள் முரணாகவே இருக்கிறது எனவும், அண்ணாமலைதான் தற்போதைய சூழ்நிலைக்கு சரியான தீர்வினை சொல்கிறார் எனவும் சமூக வலைதளங்களில் கருத்துகள் பரவி வருகிறது.